பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 78. சென்றேறி நடந்ததனால் அந்த மாடி திருகு சுழி கேணியடி அமிர்த வாசல். குன்றேறி தானுண்டு நிறைந்ததாலே குமரி கர்ப்பம் சக்கையை போல் இருந்து பார் சும்மா. அன்றேறி இருந்தது போல் குறையாமற்றான் அளவு நிறை மேகதிகம் மேலதிகம் ஆயுள் மட்டும். மன்றேறி உள்விளைந்த காட்சி கண்டு மகிழாதே உன் வேலை வெளித்தோணாதே. நான் சொன்ன இந்த யோக சாதனையில் இருந்து வந்தால் வாசி ஆதி அண்டத்திலேயே ஆடி நிற்கும் அப்பா. சுழுமுனை அடியில்தான் கேணியில் நீர் ஊறுவது போல் அமிர்தம் பொங்கும் அப்பா. 10ஆம் வாசல் அடியில்தான் அமிர்தம் உள்ளது. அந்த குன்று போல் உள்ள மன்றில் ஏறி அமிர்தம் உண்டு பேரானந்த நிலையை அடையலாம். குமரி கர்ப்பம் தரித்ததை வெளியே சொல்லாது இருப்பதை போல் இந்நிலை அடைந்தவர் வெளியே சொல்ல முடியாது, சும்மா இருந்து செத்தாரை போல் திரிவார். இந்நிலை கிடைத்த நாளிலிருந்து இளமை குறையாமல் அன்று போலவே என்றும் இருப்பர். அவர் ஆயுளின் அளவும் குறையாமல் அப்போதிருந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆதலால் அந்த மன்றிலே வாசியை ஏற்றி அதிலேயே நின்று தியானம் செய். அப்போது உள்ளே எழுகின்ற காட்சிகளைக் கண்டு சொக்கி நிற்காது. வாசியோகம் என்ற உள் வேலையை செய்து கொண்டே இரு. இவ்வாறு நீ செய்யும் யோக ஞானம் வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆதலால் வாசியோக சாதனையிலேயே வெகு கவனமாயிருந்து தியானம் செய்து வா. அன்பே சிவமோ, அன்பே சிவம்.